குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முக்குலத்து சமுதாயத்திற்கு கடமைப்பட்டிருக்கிறது. இந்த இயக்கம் தொடங்கிய 6 மாதத்திலேயே திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து முதன் முதலாக பிரமலை கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த மாயத்தேவரை இந்த தொகுதியில் நிப்பாற்றி 15 நாளில் இரட்டை இலை சின்னத்தை, அன்றைக்கு ஊடகங்கள்லாம் இல்லை, இது போன்ற பிளக்ஸ் போர்டெல்லாம் கிடையாது, டிஜிட்டல் கிடையாது, எதுவும் கிடையாது. 15 நாளில் மக்களிடத்திலே கொண்டு சென்று, அதுவரை புரட்சி தலைவர் தான் நடித்த படங்களில் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சின்னமான உதயசூரியன் சின்னத்தையும் அந்த கட்சியினுடைய இருவண்ண கொடியையும் பார்த்து காமிச்சுத்தான் பழக்கம். அதே தலைவர் ரெட்டலையை காமித்து வெற்றி பெற வைத்தது ஆளுகின்ற கட்சி தமிழகத்துடைய ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மத்தியில் ஆண்ட இந்திரா காங்கிரசுக்கும் ஒரு சாக்கு கொடுத்த இடம்தான் இந்த பூமி. இந்த மக்கள் புரட்சி தலைவரை பார்க்க வண்டியை கட்டி ஒரு நாளைக்கு முன்பாகவே வந்து விடுவார்கள். வந்து பார்த்து அன்று முதல் இன்று வரை 52 ஆண்டுகளாக இந்த முக்குலத்து சமுதாயம்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அரணாக துணையாக இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அது மட்டுமல்ல, இங்கே எனக்கு பேசிய அத்தனை தலைவர்களும் இந்த சீர்மரபினர் கல் பள்ளி எப்படி வந்தது, காமன் பண்ட் எப்படி வந்தது என்பதையெல்லாம் அழகுபட அற்புதமாக சொன்னார்கள். நான் ஒன்றை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். 200 ஆண்டுகள் பிரிட்டிஷ் அரசு இந்தியாவை ஆண்டது. இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் தென் தமிழ்நாட்டிலே சென்னை ராஜஸ்தானி என்ற மாநிலத்திலே தென்கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த மதுரை மாவட்டத்தில் பெருங்காமநல்லூரில் தான் அதனுடைய தோல்வி முதல் முதலில் ஆரம்பித்தது என்றால் இது மிகையாகாது. பழங்குடி சட்டத்தை இந்திய நாட்டு மக்கள் மீது பழங்குடி சட்டமான கிரிமினல் டிரைப்ஸ் ஆக்ட் 1881 பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் இந்திய மக்கள் மீது போடப்பட்டது. அப்படி போடப்பட்ட சட்டங்களில் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு இடங்களில் அந்தந்த மாநிலங்களுக்கு தகுந்த மாதிரி சட்டங்களை மாற்றிக்கொண்டது. தமிழ்நாட்டில் 1916 முதன் முதலாக அமுல்படுத்தப்பட்டது. இந்த குற்ற பரம்பரை சட்டமானது முதலிலே பஞ்சாப் மாநிலம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் அமுல்படுத்தியது. இறுதியாக இந்த tamilnadu, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா போன்ற மாநிலங்களை உள்ளடக்கிய சென்னை ராஜஸ்தானில் தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்துடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு பகுதியில் வாழ்கிறவர்களை அவங்களை அடக்கி ஒடுக்கி தொடர்ந்து ஒரே குற்றங்களை செய்கிறவர்களை அவரிடத்திலே கையொப்பம் பெற்று அங்கே வயது வந்த ஆண்கள் இரவு காலையிலிருந்து மாலை வரை அங்கே இருக்கலாம். 6 மணிக்கு பிறகு எங்கேயும் போகக்கூடாது. ஆடு மாடை கொட்டயத்திலே அடைப்பதை போல அடைத்து வைத்தார்கள். அப்படி அடைத்து வைத்து அப்படி யாராவது போக வேண்டுமானால் அவர்களிடத்திலே ராதரி சீட்டு வாங்க வேண்டும், பாஸ் வாங்க வேண்டும். வாங்கி சென்றால்தான் அவர்கள் அந்த குற்றத்திலிருந்து விடுபடப்படுவார்கள். இந்த குற்ற வம்ச சட்டத்தின்படி வாங்காதவர் மீது தண்டனை பிறப்பிக்கப்படும். இப்படி உருவாக்கப்பட்டதுதான் முதன் முதலாக இந்த சட்டம். இப்ப இந்த சட்டத்தை ஒரு பகுதியின் முழுவதும், அப்ப தென்பகுதியில பாத்தீங்கன்னா படித்தவர்கள் அதிகம் இல்லை, எல்லோரும் கைரேகை. பாதி பேருக்கு படித்திருந்தாலும் அன்றைக்கு இருந்த வெள்ளக்காரத்துறை கலெக்டர் எல்லாருமே கைரேகை வைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். இந்த சட்டமானது இது ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எல்லோருமே அந்த குற்றத்தில் ஈடுபடுகிறார் என்று தெரிந்தால் அவரிடத்திலே பத்திரத்திலே கையெழுத்து வாங்கி விடுவார்கள். இந்த கைரேகை சட்டத்தை முதன் முதலாக